தயவு. பதிவு பதினைந்து. நடராஜபதிமாலை. திரு அருட்பா ஆறாம் திருமுறை நடராஜபதிமாலை மூலமும் உரையும். உரை விளக்கம் அருளியவர் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பாடல் எண் பதினைந்து. உற்றியலோ அணுவாதி மலை அந்தமானே, உற்றியலோ அணுவாதி மலை அந்தமானே, உடல் உற்ற கருவாகி முதலாய் உயிராய் உயிர்க்குள் உரு உயிராகி உணர்வாகி உணர்வுள் உணர்வாகி உணர்வுள் பற்றியலோ ஒளியாகி ஒளியில் ஒளியாகி அம்பரமாய் சிதம்பரமுமாய் பண்புரு சிதம்பர பொற்சபையுமாய் அதன் பாங்கோங்கு சிற்றபையுமாய் தெற்றியலோ அச்சபையின் நடுவில் நடம் இடுகின்ற சிவமாய் விலங்கு பொருளே. சித்தெலாம் செய்யனே திருவாக்களித்து என்னை தேற்றி அருள் செய்தரு குருவே. மற்றியலுமாகி என்னை வாழ்வித்த மெய்ஞான வாழ்வே, என்னை வாழ்வித்த மெய்ஞான வாழ்வே என் வாழ்வின் வரமே. மணிமன்றில் நடு நின்ற ஒரு தெய்வமே, மணிமன்றில் நடு நின்ற ஒரு தெய்வமே, எல்லாம் வல்ல நடராசபதியே, எல்லாம் வல்ல நடராசபதியே.
உரை விளக்கம். ஒப்பற்ற தனித்தலைமை பெரும்பதி ஆகிய ஆண்டவர் நமது மணிமன்றில் நடுவிலே எல்லாம் வல்லவராய் விளங்கி நின்று அருட்பெரும் திருநடனம் புரிந்து கொண்டுள்ளார். அவரே எல்லாம் ஆனவராய் இவ்வுலகிலிருந்தும் எதுவுமே அல்லாதவராய் அகத்தே மறைந்து நின்று அனக நடனம் ஆடிக்கொண்டிருக்கின்றார். ஆதலின் அவரை காண வேண்டின் நாமும் சுத்த சத்விசாரத்தாலே புறநிலைகளை கடந்து அகத்தில் சென்று அருள் பெற நிற்கும் போதுதான் இந்த நடராஜபதியை நேருக்கு நேராக கண்டு அவர் அருளாலே அவரை கலந்து ஒன்றி ஆனந்தம் உறலாம். மீண்டும் கவனிப்போம். ஆதலின் அவரை காண வேண்டின் நாமும் சுத்த சத்விசாரத்தாலே புறநிலைகளை கடந்து அகத்தில் சென்று அருள் பெற நிற்கும் போதுதான் இந்த நடராஜபதியை நேருக்கு நேராக கண்டு அவர் அருளாலே அவரை கலந்து ஒன்றி ஆனந்தம் உறலாம். இங்கனம் கண்டு கலந்து ஒன்றி விளங்கிடும் ஒருவர்தான் நம் திரு அருட்பிரகாச வள்ளலார். அவரே தான் கண்டு பெற்ற கடவுள் உண்மையை நாம் எல்லோரும் கண்டு அடைதல் பொருட்டே இந்த பாமாலையை ஆக்கி கொடுத்திருக்கின்றார். இதுகொண்டு உய்ய வேண்டியது நம் கடமை. கரு முதல் சிவநிலை வரை, கரு முதல் சிவநிலை வரை நம் அருட்பெரும்பதி இவ்வுலகில் விளங்குகின்ற அணு முதல் மலை அளவு உடல் பெற்ற ஜீவர்களின் கருநிலை தோற்றமாகியும் அந்த கரு உண்டாவதற்கு முதல் ஆதாரமாகியும் அந்த ஆதார சக்தி கொண்ட உயிர் ஆகியும் அந்த உயிராகிய ஜீவனுக்கு ஆதாரமான உயிர் சக்தியாகியும் அந்த உயிர் சக்தியால் விளையும் உணர்வு ஆகியும் அந்த உணர்வினுள் அறிவுணர்வாகியும் அந்த அறிவுணர்வினுள் விளங்குகின்ற சிற்றொளி ஆகியும் அவ்வொளிக்கு ஆதாரமான உள்ளொளி ஆகியும் அவ்வுள்ளொளி நிறைந்த ஆகாசமாகியும் அந்த ஆகாசத்திலும் ஞான ஆகாசம் என்னும் சிதம்பரமாய் அந்த சிதம்பரத்தின் பரமாகாச நிலை கொண்ட பொற்சபையும் அப்பொற்சபையின் இடத்தே நடுநின்று ஒளிரும் நுண்மான் நிலை கொண்ட சிற்சபையும் தெற்றியலும், அதாவது தெளிந்த திருநடனம் புரிகின்ற சிவமுமாய் திகழ்கின்றதாம். அந்த பரம்பொருள் இவ்வளவுமாய் விளங்கும் பரம்பொருளைத்தான் இங்கு அருட்பெருஞ்சோதி நடராஜபதியாக குடித்துள்ளார் நம் அருள் அடிகளார். மேற்குறித்த சிவஜோதி பதியே அருட்குருவாய் தோற்றியருளி சித்தெல்லாம் புரிவாயாக என ஊக்கமுட்டினார் தமக்கே என்கின்றார். இந்த அருள் சித்தாட ஆணை செய்த பதி மற்றெல்லா கடவுள் தன்மைகளையும் தந்து எக்காலம் வாழச் செய்துள்ளது என்கின்றார். அந்த அருட்பெரு வாழ்வே ஓர் உரு கொண்டு விளங்குகின்றது எனவும் கூறுகின்றார். அவ்வாழ்வினால் பெறப்படுகின்ற பெரும் பேறுதான் வரம் எனப்படுகின்றது. இப்படி எல்லாம் வல்ல நடராஜபதி மணிமன்றில் விளங்கும் குறிப்பையெல்லாம் இந்த பாடலில் கண்டுகொள்ளுகின்றோம். பிற இடங்களில் ஒரு காலத்தும் சிறிதளவும் கூட இக்கடவுள் காட்சியை கண்டுகொள்ள முடியாது என்பது உண்மையாம். இவ்வளவு காலமாக பல மார்க்கங்களிலும் சென்று சென்று உண்மை காணாது ஏமாற்றமடைந்து சிதைவுற்ற மாந்தர்கள் திருவருளால் உய்வு பெற்று நல்வாழ்வில் ஓங்கவே இந்த உண்மை இப்பொழுது வெளிப்படுகின்றதாம். இனி உலகம் இன்புறுவதாக. இனி அடுத்த பாடல் எண் பதினாறு. எவ்வுலகும் எவ்வுயிரும் எப்பொருளுடையதாய், எவ்வுலகும் எவ்வுயிரும் எப்பொருளுடையதாய் எல்லாம் செய்வல்லதாகி இயற்கையே உண்மையாய் இயற்கையே அறிவாய் இயற்கையே இன்பமாகி அவ்வையின் அனாதியே பாசமிலதாய் சுத்த அருளாகி அருள் வெளியிலே அருள் நெறி விளங்கவே அருள் நடம் செய்தருள் அருட்பெரும் சோதியாகி கவ்வையரு தனி முதற்கடவுளாய் ஓங்கு மெய்க்காட்சியே கருணை நிறைவே கண்ணே என் அன்பில் கலந்து என்னை வளர்க்கின்ற கதியே கனிந்த கனியே வெவ்வினை தவிர்த்து ஒரு விளக்கேற்றி என்னுளே வீற்றிருந்தருளுமரசே, மெய்ஞான நிலை நின்ற விஞ்ஞான களருளே மேவு நடராசபதியே. மெய்ஞான நிலை நின்ற விஞ்ஞான களருளே மேவு நடராசபதியே. உரை விளக்கம். இந்த நடராஜபதியை காண வேண்டின் புறக்காட்சியால் எங்கும் முடியாது. புறத்தே அமைக்கப்பட்டுள்ள சிற்பாலயங்களிலே, பீடங்களிலே, சிலைகளிலே, மூர்த்தி திருவடிவங்களிலே, சித்திரங்களிலே, மந்திர சாத்திரங்களிலே, எழுத்தோவியங்களிலே எல்லாம் காண முடியாதாம். பதி உண்மையை தெரிந்து கொள்ளாமலே ஏதோ ஒன்றை கண்டுவிட்டு ஆடலரசையே கண்டுவிட்டதாக ஆடிப்பாடி ஆர்ப்பாட்டம் செய்கின்றனர் பலர். இவர்களுடைய காட்சியும் அதனால் ஏற்பட்ட ஆனந்த பரவசமும் சீக்கிரமே மறைந்து விடுகின்றதாம். ஏனெனில் அந்த காட்சியும் மெய்யல்ல, அதனால் உண்டாகின இன்பமும் மெய்யல்லவாம். இன்னும் சிலரோ ஞான சாத்திர விசாரணையாலும் கேள்வியாலும் கடவுள் இம்மதி நிறை மனிதனில் அறியப்படுகின்றவராய் உள்ளார் என்பதை கொண்டு காயமே கோயில், உள்ளமே ஆலயம், உயிர் உடம்பே உத்தமன் உறைவிடம் என்றெல்லாம் கூறிக்கொண்டும் கடவுளை நம்முள்ளேதான் காண வேண்டும் என்று சொல்லிக்கொண்டும் சென்று விடுகின்றனர். இவை அகங்கார கூற்று என கூறும் பக்தர் குழாம்தான். கடவுள் எங்கும் நிறைந்துள்ளவர் எனினும் ஒரு திருக்கோயிலிலே விக்கிர வடிவிலேத்தான் எழுந்தருளி காட்சி கொடுத்து ஆட்கொள்ளுவதாக நம்புகின்றனர். இவைகளின் உண்மையான நம்பிக்கையின் அளவுக்கு சிறிது பயனும் அடைகின்றனராம். இவர்களுடைய நடராஜ தெய்வம் அவ்வளவுதான் அருள் செய்கின்றதாம். விஞ்ஞானகலர், பிரளயாகலர், சகலர். விஞ்ஞானகலர், பிரளயாகலர், சகலர். உண்மையாக நமது நடராஜபதி பரிபூரணமாக எழுந்தருளி காட்சி கொடுக்கின்ற இடம் விஞ்ஞானகலரின் திருவுள்ளமாகிய கோவிலாம். இந்த விஞ்ஞானகலர் யார்? இவர்களுக்கும் தற்கால விஞ்ஞானிகளுக்கும் என்ன சம்பந்தம் என்பன பற்றி சற்று ஆராய்வாம்.
இந்த விஞ்ஞானகலர் மெஞ்ஞானம் பெற்றுள்ள ஆன்மாக்கள் ஆவர். கலர் என்றால் மனிதனாகிய ஆன்மா. இங்கு ஞானத்திற்கு முன் வந்த வி என்கின்ற எழுத்து சிறந்த அருள் அறிவின் சேர்க்கை உடைமையை தெரிவிப்பதால் இவர்கள் மெய்ஞான சகிதர் என்று கூறப்படுவர். ஆனால் இப்பொழுதைய விஞ்ஞானியர்க்கு மெய்யருள் ஞானம் இல்லாததால் வி என்கின்ற எழுத்து இவர்களுக்கு இன்மை பொருள் தந்து நிற்கின்றதாம். அந்த மெய்ஞானம் இல்லாதவர்கள் இவர்கள் என்பது கருத்து. ஆனால் இப்பொழுது புலன் இன்ப வாழ்வை பிரதானமாகவும் அதற்காம் புலபோக அறிவே சிறந்ததாகவும் கொள்ளுகின்றவர்கள் இந்த விஞ்ஞானிகளை மேலான அறிவுடையவர்கள் என்றே கொள்ளுவர். ஆகவே இந்த விஞ்ஞானிக்கும் அந்த விஞ்ஞானகலருக்கும் சம்பந்தம் இல்லை என்பதை உணர வேண்டும். இனி விஞ்ஞானகலரின் மெய்ஞான நிலையை நோக்குவாம். ஒவ்வொருவனிலும் உடல், உயிர், அறிவு என்ற முன்னிலைகள் ஒன்றனுள் ஒன்றாய் இருக்கின்றதாம். அறிவால் தன்னை ஆன்ம சொரூபியாய் அறிந்து கொண்டிருக்கின்றவரே மெய்ஞானியாம் விஞ்ஞானகலர் ஆவர். மாயா மனோ உணர்வாலும் புலன் உணர்வாலும் தன்னை மனிதனாக மதித்து கொண்டிருக்கின்றவர் பிரளயாகலர் எனப்படுவர். இதற்கு மேல் கன்ம தேகத்தையே, அதாவது உடல் வடிவையே தானாகவும் விலங்கியல் வாழ்வே லட்சியமாகவும் கொண்டிருக்கின்றோர் சகலர் எனப்படுகின்றார். தன்னை ஆன்மாவாக கண்டிருக்கின்ற விஞ்ஞானகலன் தன்னில் மறைந்து கிடக்கும் கடவுள் உண்மையை அறிகின்றான். அறிந்தும் தான் கடவுள் மயமாக வாழாது உள்ளான். ஏனெனில் கடவுள் அருள் அனுபவம் வெளிப்பட்டு தான் ஆத்மா என்ற ஆன்ம போதத்தை மாற்றித்தான் கட மாற்றி தான் கடவுள் என்ற அனுபவத்தை வாழ்வில் பெறப்பட வேண்டியிருக்கின்றதாம். இந்த ஆன்ம போதம்தான் ஆணவ மலம் எனப்படும். ஆகவே விஞ்ஞானகலருக்கு ஆணவ மலம் ஒழியவும் கடவுள் நலம் விளையவும் அருள் அனுபவம் எல்லாம் வருவிக்கப்படுகின்றதாம்.
இவ்வுண்மையைத்தான் தன்னில் கண்டு இந்த நடராஜபதி மாலையை புனைந்துள்ளார். இந்த பதி வெய்ய வினைகளை தீர்த்து உள்ளத்திலே மெய்ஞான தீபத்தை ஏற்றி வைத்துள்ளாராம். அந்த தீபமங்கள ஜோதியிலே எழுந்தருளி தன் அருள் ஆட்சியை புரிகின்றாராம் இந்த நடராஜர். இந்த அருட்பெரும் பதியின் அருளாட்சியின் மாண்பும் பயனுமே முன் அடிகளில் குறிக்கப்பட்டுள்ளனவாம். அருள் அரசு, அருள் அரசு. இந்த அருள் அரசுக்கு எவ்வுலகும் எவ்வுயிரும் எப்பொருளும் சொந்தமாம். இவர் எல்லாம் செய்ய வல்லவராம். சச்சிதானந்தம் என்னும் மெய் அறிவு இன்பம்தான் இவருக்கு இயற்கையாம். சச்சிதானந்தம் என்னும் மெய் அறிவு இன்பம், மெய்யறிவின்பம் தான் இவருக்கு இயற்கையாம். இப்படி உள்ள இவர் நின்மலராய் அனாதியாய் அருள் செய்து கொண்டிருக்கின்றாராம். இவரையே தான் இங்கு அருள் நடனம் புரிகின்ற பதியெனவும் அருட்பெருஞ்சோதி எனவும் போற்றிக் கொள்ளுகின்றாராம். இந்த அருட்ஜோதிபதியை கவ்வையறு, அதாவது பழிப்பு துன்பம் முதலியன ஒழித்து நல்லின்பம் வழங்கும் ஒப்பற்ற முழுமுதல் கடவுளாய் ஓங்குவதை கண்டுகொள்ளுகின்றார். இவரை தனிப்பெருங்கருணையராகவும் கண்டு தனது கண்ணாகவும் கொண்டு தன்னுடைய அன்பில் கலந்து கதியளிப்பதாகவும் கனிந்த கனிப்பயன் போல் இன்ப வாழ்வு அருள்வதாகவும் போற்றுகின்றார் நம் திரு அருட்பிரகாச வள்ளலார். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அகமிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன். அகமிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன். நித்திய நிலையான ஆன்ம அகம் பற்றினில் சத்திய பதியான அருட்ஜோதியோடு உரு சுத்த தயவு செயலாக எதையுமே செய். உள்ளிருந்து வாழ்வதுவே உண்மை வாழ்வாகும். மற்ற புறமிருந்து புரிவதெல்லாம் பொய்ப்பிழைப்பே ஆகும். தயவு. சுவாமி சரவணானந்தா.